நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
யாருடி இந்த கிளிமூக்குக்காரி? புதுசா இருக்கு.
உங்களை பார்த்தா செத்து போன எங்க அத்தை மாதிரியே இருக்கீங்க. உங்களை அத்தைன்னு கூப்பிடலாமா?
அத்தைன்னு கூப்பிடுமா?
அத்தை
வா கண்ணம்மா.
இது யாரு?
இது நம்ம எதிர்த்த வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி.
ஏமா ஆட்டை பிடிக்க சொல்லிட்டு இங்க உட்காந்துருச்சா? ஏ நீ எப்ப வந்த?
இப்பதான் மாமா.
சரி சரி, இந்தா உன் ஆட்டை பிடிக்கிற கூட கிண்ண சோறு சமைச்சு போச்சு, உன்னோட வீட்டுக்கு போ.
ஏண்டா அவளை விரட்டுற? நீ அடிக்கடி வாமா.
வரட்டு வரட்டா?
என்னம்மா உன் அத்தைன்ட்டு போகுது?
கூப்பிட்டா கூப்பிட்டு போறாடா.
என்னம்மா நீ அத்தைங்கிறது உறவு முறையில எவ்வளவு கனமான வார்த்தை, நீ சர்வசாதாரணமா கூட்டு போட்டுங்கிற.
அதானே.
அவளுக்கு என்ன மாதிரியே ஒரு அத்தை இருந்தாங்களாம், அவங்க செத்து போயிட்டாங்களாம். என்ன அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டுமான்னு கேட்டா சரின்னுட்டேன்.
இதுல ஏதோ சம்திங் இருக்கு.
ஏன் அத்தை மாமா திட்டுறீங்க?
உன்னை நான் காலையிலேயே நெல்லு காயப்பட வர சொன்னேன், நீ இப்ப வந்து நிக்கிற. வாடி.
வேலை இருந்துச்சு அத்தை. மாமா மாமா மாமா,
இதெல்லாம் இடம் வச்சுக்காத. இப்ப என்ன?
நாளைக்கு தோப்புல தேங்காய் உரிக்க வரலாமில்ல?
அதான் வரலாம் நேத்த சொல்லிட்டல, அப்புறம் திருப்பி என்ன அர்த்தம்?
இல்ல, ஆட்டுக்குட்டி பிடிக்கிற வேகத்துல எங்க மறந்துருப்பியோன்னு நினைச்சேன்.
இந்த குத்தலா பேசல ஏன்டா வச்சுக்காத, உங்க அத்தை வச்சுக்க போ.
என்னடி கிழவன் பொண்டாட்டி படு சுறுசுறுப்பா தேங்காய் உரிக்கிற? என்ன மாதிரியா? ராத்திரியில தொல்லை இல்ல, நிம்மதியா தூங்கி இருப்பா. அதுதான் அந்த வேகத்தை இங்க காட்டுறா.
ஏய், ஆட்டுக்குட்டி எங்கேயும் வருது.
உன் மாமா இருக்கிற இடத்துக்கெல்லாம் இவன் ஏண்டி தேடிட்டு வர்றான்?
உன் மாமனை முந்தானையில முடிஞ்சுக்க போறா, ஜாக்கிரதை.
யாரு இந்த கிளிமூக்கு கறியா? என் மாமன் சீந்தாது.
மூக்கு சுமாரா இருந்தாலும் தோலு வெள்ளையா இருக்கு, பாத்துக்கம்மா.
இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, பல்லாங்குழி விளையாடிட்டு இருக்கோம்.
இத்தனை உண்டு தேங்காய் உரிக்க இத்தனை பேரா? இதுல வாய் வேற பெருசா. என்னை விட்டா ஒத்த கையில உரிச்சிடுவேன். கிழிச்ச.
ரொம்ப தாகமா இருக்கு, ரெண்டு எல்லை வெட்டி போடு.
எந்த மரத்துலங்க?
புளிய மரத்துல. தென்னை மரத்தை வெட்ட போற. ஏய், நீங்க இங்க வந்த வேலையை கிடக்கவா? முதல்ல இடத்த காலி பண்ண.
நானும் ஒண்ணு வரல, அத்தை தான் போற வழியில் தோப்பு இருக்கு பாத்துட்டு போன்னு சொன்னாங்க.
அத்தையா?
அப்படின்னா நீ மாமாவா?
ஏய், அப்படியா சொன்ன?
ஆமா மாமா.
அதான் பார்த்தேன். என்ன கன்ஃபியூஸ் பண்றியா?
உன்ன மட்டுமா? நான் எத்தனை வருஷமா இந்த தோப்புல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் சோம்பேறியா? இவ எல்லாத்தையும் ஒத்த கையில உரிச்சிருவாளா?
அப்படியா சொன்னா? கொண்டா குட்டிய, இப்ப ஒத்த கையா 100 கையா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் குட்டி வாங்கிட்டு போ. போ உரி.
வாயை கொடுத்து நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன்.
என்ன நிக்கிற? போ, போய் உரி.
சரியா, இப்ப நீ சொல்ற மாதிரி நான் 100 தேங்காய் உரிச்சிடுறேன். அப்படி நான் உரிச்சிட்டேன்னா உங்க அம்மா எனக்கு அத்தை, நீ எனக்கு மாமா. ஒத்துக்கிறியா?
நீ முதல்ல உரி, அதை பத்தி அப்புறம் பேசலாம்.
என்னங்கடி ஒத்துக்கிறீங்களா?
ஏண்டி உரிச்சிருவாங்கற?
இவ எங்கடி உரிக்க போறா?
ஒருவேளை உரிச்சிட்டா என்னங்கடி ஆளுக்கால் குழப்பறீங்க?
என்னடி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? களத்துல இறங்கிடலாம்ல?
ஏய், களத்துல இறங்குறியா? என்ன குங்கு சண்டை போட போற? போய் உரினா பேசி நிக்கிறிய.
ஏய் கையெடு, முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஏய், நீ என்னடி சொல்றது? அவர் சொல்லிட்டாருல, பந்தயம் பந்தயம் தான்.
உன்ன
ஏய் ஏய், இது நல்லா இல்ல, நல்லா இல்ல, ஏழை போடு, ஏழை போடு. ஏய், நீ ஏழை வைக்கணும், ஒண்ணு வைக்கணும், வீட்டுக்கு போ. பெரிய டபுளா போச்சு. ஏய், எல்லாரும் வீட்டுக்கு போவ, உங்களுக்கு நினைவு
வாடி போலாம்.
என்ன மாமா எல்லாரையும் அனுப்பிச்சிட்ட? இதெல்லாம் எப்படி உரிப்ப?
கம்ப்யூட்டர் மூலமா உரிப்பேன், போ.
என்னது, யாரையும் காண வீட்டுல? ஆமா, இந்த வீட்டுல ஒரு பையன் இருப்பா.
ஏய், நான் தான் நேத்த சொன்னேன்ல இங்க வரக்கூடாதுன்னு, அப்புறம் வந்தா போ வெளியில போ. என்ன போ, போடி வெளியே.
இந்த துணியை துவைச்ச கொண்டாந்து ஏன் வீட்டுல போட்டு போயிட்டா? போனா போது பாவன் கொடுக்க வந்தா ரொம்ப தான் பீட்டிக்கிறியே. இந்த உன் பீத்து துணி.
இது கேட்கணும் தப்பா நினைக்காத, இது ஏன் டிராயர் தானே, உனக்கு எப்படி தெரியும்?
நானும் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. நேத்து நீ குளிக்கும் போது நான் பாத்துட்டேன்.
பாத்துட்டியா உன்ன?
தங்கமுத்து, என்னடா அது?
ஒண்ணு இல்ல, கர்ச்சிப்பு கர்ச்சிப்பு.
வெண்ணி தண்ணி கைய சுடுது, அந்த துணியை கொடு.
இல்ல இல்ல இல்லம்மா, குடும்பம் நானே கொண்டு போறேன், உனக்கே வீண் சிரமமா?
முக்குடா ஆண்டி கருப்பட்டா.
ஏய், தோராயமா இந்த ஆடு என்ன விலை போகும்?
200 ரூபா போகும்.
10 குறைச்சிட்டு 190 எடுத்துக்குவியா? இந்த எடுத்துக்கோ. ஆனா எல்லாருக்கும் சாராயம் கொடுக்கணும். இவனுக்கு தான் முதல்ல ஊத்தி விடணும், இல்லைன்னா எழுந்திருச்சு இடைஞ்சல் பண்ணுவான். டேய், ஆண்டிய பண்ண அகில உலக ஃபேமஸ்ரா. அன்னதானம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனா சாராய தானம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த அகில உலக ஃபேமஸ் ஆண்டியப்பன் பண்றேன்டா. மாமாவா, மச்சாவா, அண்ணாவா, தம்பிவா, ஊத்துங்கோ குடிங்கோ.
ஐயோ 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 ஐயோ, என்னை விட்டு போயிட்டே. நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? என்ன பெத்த ராசா என்னை விட்டு போயிட்டியே. பெத்த ராசா
ஸ்டாப் மேன். இந்த அகில உலக ஃபேமஸ் ஆண்டியப்பன் வீட்டு முன்னால தப்படிக்கிறது தப்பு மேன்.
அழுது புரண்டாலும் திரும்பாது.
அழுக நிறுத்துடி.
அவ சாகல, உயிரோடு தான் இருக்கா.
என் பக்கத்துல படுத்திருக்குமே.
என்ன மொத்தமா குழப்புறா? நான் உள்ள போய் பாக்குறேன். ஆறு பான சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு சாதனை புரிஞ்ச வேண்டி என் வீட்டுல சோதனையா? இவங்க எல்லாம் உனக்கு போதனையா? சொல்லிட்டாரு, இல்லைன்னா அழுதுட்டு சொல்லு. ரெண்டையும் சேர்த்து செஞ்ச 6 ரூபாய் எடுத்து ஒட்டு மொத்தமா எல்லாரையும் யாரால கொண்டையா செய்ய போடுண்டே.
மேய்ச்சலுக்கு போன நம்ம கருப்பாட்ட யாரோ திருடிட்டு போயிட்டாங்க மாமா.
நாசமா போக, கை கால் விளங்காம போக, கரையான் திங்க, பாம்பு கொத்த, அவன் முகத்துல நெருப்பள்ளி கொட்ட.
என்னது, சாராய கடையில வித்தது நம்ம ஆடா? ஏன் ஆட்டை வித்து ஊருக்கே சாராய தானம் பண்ணிட்டேன்.
அடுக்கு நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
பின்ன நான் என்ன நாய்க்குட்டி அடியா?
நீ தூங்கும் போது குழவி கல்ல போட்டு கொன்னு இருக்கணும்.
குழவிக்கல்லு வலிக்கிற அம்மிக்கெல்லாம் எடுத்து போடு.
உன்னை கட்டிக்கிட்டு பதிலா என் மாமனை கட்டியிருந்தா இப்படி நடந்திருக்குமா?
இதை விட அசிங்கமா நடந்திருக்கும். அவனை பத்தி பேசாத. என் போதைய குப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் பெரிய மன்மத.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மாமா மாமுதாயா.
அத்தை, இது காங்கேயம் காலம் என்ன ஒரு 3 பல்லு போட்டிருக்குமா? ஒரு 1000 ரூபாய் இருக்கும்ல?
அடேங்க அப்பா, மாட்டு ஜாதகத்தையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறியே. உங்க வீட்டுல மாடு கண்ணெல்லாம் இருக்கா?
நீங்க வேற, 30 பசு மாடு 40 காளை மாடு இருக்கு. நான் மட்டும் ஒரு நாளைக்கு 60 லிட்டர் பால் கறப்பேன்.
60 லிட்டரா?
இதெல்லாம் எனக்கு சாதாரணம்.
அந்த தங்கமுத்து வயலுக்கு போனவன் இன்னும் வரல. அந்த மாட்டுல பாலை பீச்சிருமா?
அத்தை, பீச்சர் பீச்சர்.
இந்தா.
அம்மா உள்ள நம்ம சத்தம் கேக்குற மாதிரி இல்ல.
சத்தமா?
நீங்க போங்க அத்தை, நீங்க போங்க, நான் பால் பீச்சு வச்சிடுறேன். எனக்கு நல்லா வேணும். பிளீஸ் மாடு முட்டையிடாத, கொஞ்சோண்டு பால் தந்துட்டா போறோம். ஐயோ
ஐயோ,
ஐயோ
என்னம்மா மாடு உடஞ்சிருச்சா?
வலிக்குதியா?
இடுப்பு ஒடியல. நான் செய்ய வேண்டியது மாடு செஞ்சிருக்கு. எந்திரி, அப்படியே சாய்.
முடியலையா?
வால் ஒண்ணுதான் முளைக்கல, முளைச்சிருந்துச்சுன்னா மரத்துல ஏத்தி விட்டுலாம்.
யோ, நீ என்னதான் வேட்டி சட்டை போட்டு கடிகாரம் கட்டியிருந்தாலும் உன்னை பாக்குறதுக்கு மாட்டுக்கார மாதிரிதான் தெரியுது.
ஏய், ஓங்கி எத்தனை கடகா போய் குடலுக்குள்ள போயிடாமா. எந்திரி, அங்க போய் உட்காரு.
யோ, ஒரு பாட்டு பாடியா?
இந்த கிண்டல் தான் வேணாங்கிறது. பாத்தியா எவ்வளவு பால் பீச்சிட்டேன்னு?
ஆமா, கால்ல கட்ட போட்டு மடியில கைய வச்சா எந்த மாட்டுலதான் பீச்ச முடியாத. பீச்சிட்டாரன் பெருசா பீத்திக்கிறாரு.
தங்கமுத்து,
என்னம்மா?
எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
வயலுக்கு போயிருந்தேன். வந்த உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா,
நிறுத்தியா? இந்தங்கத்த எவ்வளவு பால் பீச்சிட்டேன் பாத்தீங்களா?
நீ பேச்சுனியா?
பின்ன நீ யாடா பீச்சுன? நீ தான் இவ்வளவு நேரம் இங்க இல்லையே, நீ வாமா.
அத்தையே சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க பாத்தியா?
சர்டிபிகேட்டா? சர்டிபிகேட் சொல்றத தெளிவா சொல்லணும், இல்ல சொல்லக்கூடாது. போ, நான் எடுத்து படிச்சுட்டு வா. நானும் பாக்குறேன், இந்த ஊர்ல நமக்கு இக்கோலா இங்கிலீஷ் பேசுறதுக்கு ஆளே வர மாட்டேங்குதே. எதிர்த்த வீட்டுல இன்னைக்கு தான் சண்டை சச்சரவு இல்லாம இருக்கு. நல்லா நிம்மதியா தூங்கலாம். ஏய், ஒரு வயசு பையன் இங்க படுத்திருக்கேன், கொஞ்சம் கூட பயம் இல்லாம இப்படி தனியா வந்து படுக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
நான் ஏன் பயப்படணும்? ஒரே புழுக்கமா இருக்கு.
அடி வஞ்சி கூடி நெஞ்ச பூடி. என்னமா முத்தாயே, காத்து வாங்குறியா? வாங்க வாங்க, பார்த்து வாங்க. பக்கத்துல அனல் காத்து அடிச்சு கறிடுவேன்.
யோ, இத எங்க இருந்து பிடிச்ச?
புடிச்சிட்டு வர்றதுக்கு இது என்ன கண்ணு குட்டியா?
அதுவாக கேக்குதே, இது கேட்க மாட்டேங்குதே. நல்ல பனை மரத்துக்கு சடை போட்ட மாதிரி.
விட்ட ஏறி நொங்கு வெட்டிட்டு போல் இருக்க. பொட்ட புள்ள பார்த்து பேச.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது இங்க படுக்க கூடாது.
இது நியாயம். இந்த பாருமா, நீ இங்க படுக்காத, அந்த கட்டில போய் படுத்துக்க.
நீங்க ரொம்ப பேசுறீங்க. இப்ப உள்ள அனுப்ப இல்லையா?
இங்க பாரு தங்கமுத்து, மனசு சுத்தமா இருந்தா ஒரே கட்டில கூட ரெண்டு பேரும் படுக்கலாம். நம்பி வந்துருச்சு, அடைக்கலம் கொடுக்கிறது மனித இயல்பு. நான் மனிதன்.
இப்ப முடிவு என்னதான் சொல்றீங்க?
<laughs> முடியாதுன்னு சொல்றேன். அடி வஞ்சி கொடி என் நெஞ்ச பூடி, கஞ்சி கூடி இல்ல காப்பி கூடி.